அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சரவணன். சித்த மருத்துவத்தில் முப்பது வருட அனுபவத்தின் மூலமாக அகத்தியர் குருவர்களாலும் இறைவனுடைய திருவருளாலும் இப்போ அகத்தியர் குளிகை அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை மருந்து தயாரிச்சிருக்கோம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உடைய சளி, ஆஸ்துமா, தும்மல், இருமல், சைனஸ், மூக்கடைப்பு போன்ற அனைத்து விதமான கபரோகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த அகத்தியர் குளிகை அற்புதமான தீர்வு கொடுக்குது. நம்ம இயற்கையாக நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மூலமாக நமக்கு தினசரி உருவாகக்கூடிய சளியை வந்து நாம் ஏதாவது ஒரு வகையில் உடம்புட்டு வெளியேற்றணும். அப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னால் இந்த கபரோகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம வராமல் பாதுகாத்துக்க முடியும். அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சளியானது நுரையீரலில் படியும் போது தான் நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கிறது, தும்மல் வர்றது, சளி வர்றது, அப்புறம் டஸ்ட் இன்ஃபெக்ஷன் சொல்கிற தூசு அலர்ஜி ஏற்படுறது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருது. சிலருக்கெல்லாம் மூக்கில் நீர் வடிகிறது, கண் செவந்து போகிறது, ஒற்றை தலைவலி வர்றது, தொடர்ந்து தலைவலி இருந்துகிட்டே இருக்கிறது, இது மாதிரி உடம்பு தொடர்ந்து களைப்பு ஏற்படுறது, சரியானபடி உணவு அருந்த முடியாமல் இருக்கிறது, இது மாதிரி எல்லாத்துக்கும் வர்றதுக்கு காரணம் வந்து அடிப்படையில் நம்மளுடைய உடம்புல சளியானது அதிகமாகிறது தான் காரணமாக இருக்குது. அதனால் அந்த தீர்வுக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு அகத்தியர் குருவர்களாலும் திருவர்களாலும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அற்புதமான மருந்து தான் இந்த அகத்தியர் குளிகை. நம்மளுடைய முப்பது வருட சித்த மருத்துவ அனுபவத்தின் மூலமாக நாம் இப்போ புதிதாக உருவாக்கிக்கூடிய அந்த மருந்து நூறு சதம் மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டது. அதனால் இந்த மருந்துகளை எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகள், எதிர் விளைவுகள் எதுவுமே இல்லை, எந்த எதுவுமே இருக்காது. அதை நம்ம சிறியவர்கள் முறை முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே எளிதாக எடுத்துக்கலாம். அது சின்ன உருண்டையாக இருக்கும். காலையில் நாம் நேரத்தில் எந்திரிச்ச உடனே பல் துலக்கிட்டு கொஞ்சம் தண்ணீர் அருந்திட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து ஒரு குளிகை முழுங்கிட்டோம்னு சொன்னால் முழுங்கி கொஞ்சம் வெந்நீர் குடிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வேறு எந்த உணவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு பெரிய பத்தியம் அப்படின்னு சொல்லி ஒன்றும் தேவையில்லை. இந்த குளிகை தினசரி ஒரு குளிகை முழுங்கினாலே போதுமானது. இந்த அகத்தியர் குளிகை நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து அது வெற்றிகரமாக குணமாயிருக்குது. ஆங்கில மருத்துவத்தின் மூலமாக சிகிச்சை எடுத்துட்டு ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் போய் ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு சுவாசம் பண்ணின நோயாளிகளை கூட நம்ம அகத்தியர் குளிகை எடுக்க வைக்கிறது மூலமாக அதிலிருந்து வெளியில் கொண்டு வந்து அற்புதமாக குணமாயிருக்கிறாங்க. அவங்க நார்மல் லைஃபுக்கு வந்து எந்த விதமான மருந்தும் எடுத்துக்காம உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படுவதற்கு இந்த நம்மளுடைய அகத்தியர் குளிகை மூலிகையான மூலிகை குளிகையானது அற்புதமாக வேலை செஞ்சிட்ருக்கு. இதை நீங்கள் யார் வேணாலும் இந்த பாதிப்பு ஏற்பட்டவங்க எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது. அதனால் இந்த அகத்தியர் குளிகை தேவைப்படுறவங்க கீழே என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது. நம்மளுடைய போத்தனூர், கோயம்புத்தூர் பக்கத்தில் போத்தனூர் செட்டிப்பாளையம்ங்கிற ஊரில் தான் நம்மளுடைய அருந்தவ செல்வி நாட்டு மருந்து கடை இருக்குது. அந்த கடையில் நம்மளுடைய குளிகையானது நமக்கு கிடைக்குது. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி தொடர்பு கொள்வது மூலமாக கொரியரில் வேணாலும் அனுப்பிச்சி வைப்போம், நேரில் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இதை பட் இது அந்த குளிகை அற்புதமான நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். ஏன்னா ஏகப்பட்ட பேர்த்துக்கு நிறைய பேருக்கு கொடுத்து நல்ல அற்புதமாக குணமாயிருக்கு. அதனால் நீங்களும் பாதிக்கப்பட்டவங்க எடுத்துக்கொண்டு விரைவில் பரிபூர்ணமான குணம் அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.